அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். ஹிந்தியில் வெளியாயிருக்கிற சைக்கலாஜிக்கல் thriller Shaitan படத்துடைய கதையை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஃபேமிலி வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறாங்க. அங்கே அழையா விருந்தாளியாக ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வரார். அந்த ஃபேமிலியில் இருக்கிற டீனேஜ் பொண்ணு அந்த ஸ்ட்ரேஞ்சர் சொல்கிறதெல்லாம் அப்படியே பண்ணுறாங்க. போக போக அந்த ஸ்ட்ரேஞ்சர் டேஞ்சரஸான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க அதையும் அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. தொடர்ந்து என்ன நடந்தது படத்தின் கதையின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங்கான படங்களுடைய கதையை தெரிஞ்சுக்க Screen Saga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ படத்துடைய கதையை பார்க்கலாம். படத்தோட ஓப்பனிங் சீனில் ஒரு அடர்ந்த காட்டில் இறந்து புழுவெல்லாம் ஊறிட்டு இருக்கிற எலியை யாரோ எடுத்துகிட்டு போகிறத காட்டுறாங்க. அது யார், ஏன் எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறத கிளைமேக்ஸில் தான் நமக்கு காட்டுவாங்க. படத்தோட கதை ஒரு சின்ன அழகான ஃபேமிலியை சுற்றி தான் நடக்கும். அந்த ஃபேமிலியில் அப்பா கபீர், அம்மா ஜோதி, டீனேஜ் பொண்ணு ஜான்வி மற்றும் எட்டு வயசு துரு ஆகியோர் இருப்பாங்க. கபீரும் ஜோதியும் பசங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியாகவே இருப்பாங்க. கபீர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் அவங்க நடவடிக்கையை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுவார். ஜானவி இண்டிபெண்டான புத்திசாலியான பொண்ணு. துருவ் கையில் எப்போவுமே ரெக்கார்டிங் டிவைஸோட சுற்றிட்டு இருப்பார். ஜான்வி டுவெல்த் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டும் இருக்கும். இந்த விஷயம் ஃபேமிலிக்கும் தெரியும். ஜான்வியும் பாய் ஃப்ரெண்டும் சேர்ந்து லடாக் டூர் பிளான் பண்ணியிருப்பாங்க. கபீர் கிட்ட பெர்மிஷன் கேட்க ஆரம்பத்தில் முடியாதுன்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸோட நம்பர்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணணும், நீ டூரில் எங்கே இருக்கியோ அந்த இடத்தோட லைவ் லொக்கேஷன் எனக்கு ஷேர் பண்ணணுங்கிற கண்டிஷனோட பெர்மிஷன் கொடுப்பார். ஜோதியும் அவங்க பங்குக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணணும், மொபைலில் சிக்னல் இல்லை, பாஸ்வேர்ட் மறந்துட்டேன்னெல்லாம் சாக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் போயிட்டு திரும்ப வரலைன்னா என்ன பண்ணுவீங்கன்னு ஜான்வி கேட்க கபீர் நீ உலகத்தில் எங்கே இருந்தாலும் உனக்காக நான் வருவேன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறாங்க. போகிற வழியில் சாப்பிட்றதுக்காக ஒரு தாபாவில் இறங்குறாங்க. கபீர் துருவர் ரெஸ்ட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப வரும்போது ஒரு ஸ்ட்ரேஞ்சர் பொண்ணுகிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்கிறத நோட்டீஸ் பண்ணுறார். அதுக்கப்புறம் எல்லாரும் பராத்தா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்க ஜான்வி மட்டும் பராத்தில் பட்டர் ஜாஸ்தியாக இருக்கு, எனக்கு வேண்டான்னு சொல்லிடுவாங்க. கபீர் டீ ஆர்டர் பண்ண டீக்கு செப்பரேட் கவுண்டர், நீங்கள் அங்கேருந்து டோக்கனை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. கபீர் கவுண்டருக்கு போய் சில்லறை வாங்குறதுக்காக ஐநூறுரூபாவை நீட்டாக அவங்க சேஞ்ச் கிடையாது, இருபது ரூபாய் சில்லறையாக கொடுங்கன்னு சொல்கிறாங்க. கபீர் கிட்ட சேஞ்ச் இருக்காது. இதையெல்லாம் அந்த ஸ்ட்ரேஞ்சர் அங்கே நின்று நோட்டீஸ் பண்ணிட்டு இருப்பார். அவங்க கிட்ட ஜிபே, கார்டு பேமெண்ட் எதுவுமே இருக்காது. அதனால கபீர் டோக்கன் வாங்காமல் திரும்ப வந்துடுவார். ஆனால் அந்த ஸ்ட்ரேஞ்சர் அவங்களுக்கும் சேர்த்து டீ வாங்கிட்டு பின்னாடியே வருவார். கபீர் உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு கேட்க இருபது ரூபாய் தானே, இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்து டேபிளில் உட்கார போவார். அப்போ கபீர் வாங்க எங்கள் கூட உட்காந்து டீ சாப்பிடுங்கன்னு இன்வைட் பண்ணுறார். அந்த ஸ்ட்ரேஞ்சர் உங்கள் ஃபேமிலி டைமை நான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்ல கபீர் அதெல்லாம் பரவாயில்ல உட்காருங்கன்னு சொல்ல ஜான்வி பக்கத்தில் வந்து உட்காந்துப்பார். கபீர் அந்த ஸ்ட்ரேஞ்சருக்கு தன்னுடைய ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். ஸ்ட்ரேஞ்சர் தன்னுடைய பேர் வன்ராஜ்னு சொல்றார். கபீர் உங்க பொண்ணுகிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தது பார்த்தேன்னு சொல்ல வன்ராஜ் மொபைலை அன்லாக் பண்ணி பொண்ணோட ஃபோட்டோவை காட்டுறார். அப்போ கபீருக்கு ஃபோன் வர அவர் ஃபோன் பேசுறதுக்காக எழுந்து வெளியே போயிடுவார். வன்ராஜ் ஜான்வி கிட்ட பராத்தா சாப்பிடலையான்னு கேட்க இல்லை பட்டர் ஜாஸ்தியா இருக்கு அதனால தான் சாப்பிடலன்னு சொல்றாங்க. உடனே வன்ராஜ் பேக்கெட்ல இருந்து ஒரு சின்ன பாக்ஸை எடுத்து கொடுக்குறார். அதுல கோலி சைஸுக்கு ஒரு லெட்டு இருக்கும். வன்ராஜ் நீ அதை சாப்பிட்டு உன் பராத்தாவை நான் சாப்பிட்றேன்னு சொல்ல ஜான்வியும் துருவும் அதை சாப்பிட போட்டி போட்டு கடைசியில ஜான்வி அந்த லெட்டை சாப்பிட்டுடுவாங்க. ஆனால் அதை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் ஜான்வி கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் தெரியும். அதை பார்த்துட்டு வன்ராஜ் சர்க்காஸ்டிக்காக சிரிச்சுட்டு ஜான்வி அந்த பராத்தாவை சாப்பிடுன்னு சொல்வார். ஜான்வியும் அந்த பராத்தாவை சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
அதுக்கப்புறம் ஜான்வி ரொம்பவே அன்ஈஸியாக ஃபீல் பண்ண அவங்க அம்மா கிட்ட வாமா கிளம்பலான்னு சொல்லிட்டு வேகமாக போய் காரில் பின் சீட்டில் உட்காந்துப்பாங்க. அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் புரியாது. பின்னாடியே போய் காரில் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து யார்கிட்டயோ ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த சமயம் கபீரும் துருவும் கடையில் ஏதோ வாங்கிட்டு இருப்பாங்க. வன்ராஜ் பின்னாடியே வந்து ஜான்வி கிட்ட ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இதை சாப்பிடுன்னு சொல்வார். ஜோதி ஃபோன்லேயே பிஸியாக இருக்கிறதுனால அவர் என்ன பேசினார்னு நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. ஜான்வி கிட்ட கேட்டபோது எதுவும் சரியாக பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஃபார்ம் ஹவுஸ்க்கு போவாங்க. ஃபார்ம் ஹவுஸை ரீச் ஆகிறதுக்குள்ளே ஜான்வி அந்த பிஸ்கெட் பாக்கெட்டை ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. அங்கே எல்லாருமா சேர்ந்து ஸ்விம்மிங் பூலில் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ ஜோதி மொபைலில் தண்ணி பட்டதுனால அவங்க மொபைலை கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போய் ரைஸ் பாக்ஸில் வச்சுட்டு மாடிக்கு போய் தலையை காய வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ கேட் கிட்ட வன்ராஜ் நின்றுட்டு இருக்கிறத நோட்டீஸ் பண்ணுறாங்க. ஜோதி வேகமாக கீழே இறங்கி கபீர்கிட்ட விஷயத்த சொல்லி கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே வன்ராஜ் வீட்டுக்குள்ளேயே வந்திருப்பார். என்னது இது வான்னு கூப்பிட்றதுக்குள்ளே உள்ளே வந்துட்டாருன்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்க ஜான்வி நான் தான் அவங்கள உள்ள வர சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணேன்னு சொல்கிறாங்க. ஜான்வி இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டாளேன்னு ரெண்டு பேரும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்க வன்ராஜ் ஃபோனில் சார்ஜ் இல்லை, ஆஃப் ஆயிடுச்சு, எங்கேயாவது சார்ஜ் போடலாமான்னு தேடிட்டு இருக்கும்போது தான் அண்ணி மாடியில் இருக்கிறத பார்த்தேன், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ஜ் போட்டுட்டு போகலாமான்னு கேட்குறார். கபீருக்கும் ஜோதிக்கும் ஏதோ சரியில்லைன்னு தோணினாலும் வேற வழி இல்லாமல் வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு மொபைலை வாங்கிட்டு போய் சார்ஜ்லையும் வைப்பாங்க. ஜான்வி ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு வந்த ஈர ட்ரெஸ்ஸோட சில மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. ஜோதி போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர சொன்னாலும் போக மாட்டாங்க. ஆனால் வன்ராஜ் ஜான்வி போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கீழே வந்துடுன்னு சொல்ல கீ கொடுத்த பொம்மை மாதிரி மாடிக்கு போகிறாங்க. இப்போ வன்ராஜ் ஜோதிக்கிட்ட அண்ணி கொஞ்சம் பிளாக் டீ வேணும்னு கேட்குறார். வேண்டா வெறுப்பா பிளாக் டீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததும் கொஞ்சம் ஹனி கொடுங்கன்னு கேட்குறார். ஜோதி நேராக மாடிக்கு வந்து கபீர்கிட்ட இந்த ஆள் எப்போ நம்ம வீட்டை விட்டு போவார், முதல்ல நம்ம ஃபார்ம் ஹவுஸ் இங்கே தான் இருக்குன்னு இந்த ஆளுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்குறாங்க. கபீருக்கும் இந்த சந்தேகம் எல்லாம் இருக்கும். அவர் ஜோதி கிட்ட முதல்ல நம்ம வேல்யூபிள்ஸ் எல்லாம் உள்ள வச்சு போட்டு நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்னு சொல்றார். ஜான்வி வன்ராஜ் சொன்ன மாதிரியே ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து அவர் கூட உட்காந்து பேசிட்டு இருப்பார். அப்போ துரு அங்கே வந்து அவங்க மேலே பந்தை தூக்கி போட்டுட்டு வா விளையாடலான்னு ஜான்வியை கண்டினியூஸாக கூப்பிட்டுட்டு இருப்பார். வன்ராஜ் பேசிட்டு இருக்கோம்ல முதல்ல இங்கிருந்து போகணும் கோபமாக சொல்ல துருவ் அங்கிருந்து போயிடுவார். ஜான்வி தான் ஒரு பையனை காதலிக்கிறது, அவங்க கூட லடாக் டூர் போக போகிறதுன்னு எல்லா விஷயத்தையும் வன்ராஜ் கிட்ட சொல்கிறாங்க. வன்ராஜ் நீ லடாக் போக போகிறதில்ல, என் கூட தான் வரப்போகிற, இனிமேல் என் கூட தான் இருப்பேன்னு சொல்ல ஜான்வி அதிர்ச்சியாக பார்ப்பாங்க. வன்ராஜ் ஓகேன்னு சொல்ல சொல்ல இம்மிடியட்டாக ஓகேன்னு சொல்லுவாங்க. திரும்பவும் துரு அங்கே வந்து ஜான்வியை விளையாட கூப்பிட்டுட்டு இருப்பார். வன்ராஜ் ஜான்வி கிட்ட நீ போய் விளையாடு, இனிமே அவன் உன்னை விளையாடவே கூப்பிடக்கூடாது, அந்த அளவுக்கு விளையாடுன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அடுத்த சீன்ல துரு பயத்துல கத்துற சத்தத்தை கேட்டு ஜோதி மாடியிலிருந்து எட்டி பார்த்தா ஜான்வி துருவை ஊஞ்சல்ல உட்கார வச்சுட்டு அவங்களும் அதுல ஏறி நின்றுட்டு பயங்கர வேகமா ஆட்டிட்டு இருப்பாங்க. ஜோதி அலறி அடிச்சுட்டு கீழே வந்து துருவை இறக்கி விட சொன்னா ஜான்வி கேட்க மாட்டாங்க. கபீரும் சத்தத்தை கேட்டு அங்க வந்து ஊஞ்சலை நிப்பாட்டிட்டு துருவை இறக்கி விட்டுடுவார். உடனே Janhvi I'm sorry Dhruv, I'm sorry துருவ்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பாங்க. கபீர் ஏன் இப்படியெல்லாம் பிஹேவ் பண்றேன்னு கேட்க அங்கிள் தான் இப்படி பண்ண சொன்னதுன்னு சொல்ல வருவாங்க. ஆனா அதுக்குள்ள வன்ராஜ் இன்டர்ஃபியர் ஆகி அப்பா கிட்ட சாரி கேளுன்னு சொல்றார். உடனே ஜான்வி I'm sorry டாடின்னு சொல்ல கபீர் சாரி என்கிட்ட கேட்காத, போய் உன் தம்பி கிட்ட கேளுன்னு சொல்லிட்டு கோபமா அங்கிருந்து போயிடுவார். அப்ப மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் துருவும் ஜான்வியும் பயந்து போன மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பார். கபீர் துருவுக்கு குளுக்கோஸும் ஜான்விக்கு ஹாட் சாக்லேட்டையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு ரெண்டு பேரும் எல்லாத்தையும் மறந்து ரிலாக்ஸ்டா இருங்கன்னு சொல்றார். அப்போ வன்ராஜ் அங்க வந்து அது எப்படி ரிலாக்ஸ்டா இருக்கிறது, உங்க சின்ன பையன் ரொம்ப வாலா இருக்கான்னு சொல்ல கபீர் நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க, இது எங்க ஃபேமிலி விஷயம், உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றார். அதுக்கு வன்ராஜ் எனக்கு எல்லாமே தெரியும், அவங்க காதலிக்கிறது, லடாக் டூர் போகிறது, இப்படி எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்றார். அதை கேட்டு ஜோதி டென்ஷனா இதெல்லாம் நீ ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னு ஜான்வியை திட்ட ஜான்வி அங்கிள் தாம்மா கேட்டார்னு சொல்றாங்க. அடுத்ததா வன்ராஜ் ஜோதி கிட்ட உன் பாய் ஃப்ரெண்டுக்கு உடனே ஃபோன் பண்ணி டூர் வரலன்னு சொல்லிட்டு பிரேக்கப்பும் பண்ணிக்கோ, அப்படியே அவரோட நம்பரையும் பிளாக் பண்ணுன்னு சொல்ல ஜான்வி கீ கொடுத்த மாதிரி அப்படியே பண்றாங்க. ஜோதி டென்ஷன் ஆகி ஜான்வி ஏன் இப்படி பண்ற, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு கேட்க வன்ராஜ் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க, ஜான்வி அம்மா கிட்ட நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுன்னு சொல்ல ஜான்வி அம்மா நான் நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க. இப்பந்தான் கபீருக்கும் ஜோதிக்கும் ஜான்வி அப்நார்மலா இருக்காங்கன்னு வன்ராஜ் சொல்றதை கேட்டு அப்படியே பிஹேவ் பண்றாங்கன்னு தெரிய வருது. கபீர் வன்ராஜோட ஓவர் கோட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கன்னு கோபமா சொல்ல வன்ராஜ் நான் கிளம்ப மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு பிடிவாதமா சொல்றார். கபீர் வன்ராஜோட கையை பிடிச்சு வெளியே இழுத்துட்டு போக ஜான்வி வழியை மறிச்சு அங்கிள் எங்கேயுமே போக மாட்டார், இங்கே தான் இருப்பார்னு சொல்றாங்க. கபீர் அதையும் தாண்டி இழுத்துட்டு போக ஜான்வி கபீரை பிடிச்சு தள்ளி விடுவாங்க. ஜோதி அப்பா கிட்டே இப்படி பிஹேவ் பண்றாளுங்கிற வருத்தத்துல ஏன் ஜான்வி இப்படியெல்லாம் பண்றேன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஜான்வி அவர் சொல்றார் நான் பண்றேன்னு சொல்றாங்க. ஜோதி அவர் சொல்றதெல்லாம் நீ பண்ணணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்ல வன்ராஜ் அவசியம் இருக்குன்னு சொல்றார். ஜான்வியும் ஆமாமா அவர் சொல்றதெல்லாம் நான் பண்ணணுங்கிற அவசியம் இருக்குன்னு சொல்றாங்க. கபீர் கோபமா என் பொண்ணை என்னதான் பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்கிறார். வன்ராஜ் அன்னிக்கு தெரியும், அன்னி கரெக்டா சொல்லுவாங்கன்னு சொல்ல ஜோதி தயங்கி தயங்கி பிளாக் மேஜிக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு வன்ராஜ் கரெக்ட், வசீகரம் ஹிப்னோடைஸ் பண்ணியிருக்கேன், இப்போ அப்பாவோட டார்லிங் என்னுடைய பப்பட்டுன்னு சொல்றார். கபீர் என்ன இது ரபேஷன் கேட்க வன்ராஜ் இன்னும் நிறைய இருக்கு பார்க்கணுமான்னு சொல்லிட்டு ஜான்வியை கூப்பிட்டு உட்கார சொல்றார். உட்கார்ந்ததும் எழுந்திருக்க சொல்றார், திரும்ப உட்கார சொல்றார். இப்படியே மாத்தி மாத்தி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஜான்வியும் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தது அழு, வேகமா அழு, சத்தமா அழுன்னு சொல்ல ஜான்வி பில்டிங்கே அதிர்ற அளவுக்கு சத்தமா அழ ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சுட்டு மூச்சை இழுத்து பிடிச்சுக்கோன்னு சொல்ல ஜான்வி அதையும் பண்றதுக்கு போக ட்ரை பண்ணுவாங்க. ஆனா கபீரும் ஜோதியும் சேர்ந்து அவங்கள தடுத்துட்டு இருப்பாங்க. வன்ராஜ் கொஞ்ச நேரம் அதை பார்த்து ரசிச்சுட்டு ஜான்வி இங்க வந்து உட்காருன்னு சொல்றார். ஜான்வி வந்து உட்கார்ந்ததும் கபீர்கிட்டையும் ஜோதிக்கிட்டையும் மொபைல் போனை கொண்டு வந்து டேபிள் மேல வைங்கன்னு சொல்றார். அவங்க ஃபோனை டேபிள் மேலே வச்சதும் ஜான்வி கிட்ட அதை போட்டு உடைக்க சொல்றார். ஜான்வியும் அந்த ஃபோனை போட்டு உடைச்சிடுவாங்க. அடுத்ததாக லேண்ட்லைன் இன்டர்நெட் எல்லாத்தையும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு கிச்சனுக்கு போய் டீ தூள் எடுத்துட்டு வான்னு சொல்கிறாங்க. ஜான்வியும் கிச்சனுக்கு போய் ஒரு கிலோ டீ தூளை எடுத்துட்டு வராங்க.
வன்ராஜ் தாபால என்ன சொன்னேன், எனக்கு டீ ஸ்மெல்லே பிடிக்காதுன்னு தானே சொன்னேன், அந்த டீ தூளை அப்படியே சாப்பிடுன்னு சொல்ல ஜான்வியும் மூச்சு விடாம அந்த டீ தூளை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கபீரும் ஜோதியும் என் பொண்ணை விட்டுடுங்கன்னு கெஞ்சுறாங்க. வன்ராஜ் ஜான்வியை கால அமுக்க சொல்லிட்டு, அண்ணா அண்ணி நீங்க உங்க பொண்ணை எனக்கு தானமா தரணும், உங்க ஆசீர்வாதத்தோட எனக்கு அர்ப்பணிக்கணும்னு கூலா சொல்றார். கபீர் என்ன உளர்ற, நீ சொல்றதெல்லாம் பண்ண முடியாது, முதல்ல இங்கிருந்து கிளம்புன்னு சொல்ல வன்ராஜ் ஜான்வியை எட்டி உதைப்பார். அதை பார்த்து கபீர் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம வன்ராஜோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிப்பார். ஜான்வி கபீரை தடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா ஜோதி அவங்கள விடாம பிடிச்சிட்டு இருப்பாங்க. வன்ராஜ் ஜான்வி கிட்ட உன் தம்பியோட தலையோடைன்னு சொல்ல ஜான்வி ஜோதியை பிடிச்சு தள்ளி விட்டுட்டு துருவுடைய தலையை பிடிச்சு படிக்கட்டுல இடிச்சிடுவாங்க. தலையில அடிபட்டு ரத்தமா கொட்ட ஆரம்பிக்கும். அடுத்த சீன்ல போலீஸ் வீட்டோட வாசல்ல நின்று பெல் அடிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா எந்த ரெஸ்பான்ஸும் இருக்காது. வேற வழி இல்லாம கேட்டை திறந்து உள்ள போய் பார்த்தா கபீர், வன்ராஜ், ஜோதி மூணு பேரும் உட்காந்து மியூசிக் கேட்டுட்டு இருப்பாங்க. போலீஸ் பத்து நிமிஷத்துக்கு மேல பெல் அடிச்சுட்டு இருக்கேன், ஏன் ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு கேட்க கபீர் மியூசிக் பிளேயர் சத்தத்துல கேட்டு இருக்காதுன்னு சொல்றார். சரி அதை விடுங்க, இங்க யார் ஜோதி, அவங்க நம்பர்ல இருந்து ஹெல்ப்லைனுக்கு நிறைய மிஸ்டு கால் இருந்தது, நாங்க திரும்பி கால் பண்ணும்போது எடுக்கலன்னு சொல்றார். அதுக்கு ஜோதி நான் தான் அது, ஆனா நான் எந்த காலும் பண்ணலன்னு சொல்றாங்க. போலீஸ் ஃபோனை எடுத்துட்டு வாங்க பார்க்கலான்னு சொல்ல ஜோதி ஃபோனை எடுக்கிறதுக்காக கிச்சனுக்கு போறாங்க. அங்க ஜான்வி சிலிண்டரை திறந்து விட்டு அது மேல தீப்பெட்டியும் கையில வச்சுட்டு பத்த வைக்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. போலீஸ் வரதை தெரிஞ்சு வன்ராஜ் தான் அப்படி பண்ண சொல்லியிருப்பார். இவங்க போலீஸ்கிட்ட எதையாவது சொல்லிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் ஜான்வி நெருப்பை பத்த வச்சுடுவாங்க, வீடே பத்தி எரிஞ்சிடும். ஜோதி கிட்ட அந்த ஃபோன் இருந்தது வன்ராஜுக்கு தெரியாது. ஜோதி கிச்சனுக்கு போகும்போது அந்த ஃபோன்ல இருந்து போலீஸ் ஹெல்ப்லைனுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த சமயம் அவங்க பிக்கப் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஜோதி ரைஸ் பாக்ஸ்ல இருந்து ஃபோனை எடுத்துட்டு வந்துட்டு போலீஸ் கிட்ட பையன் தான் இதுல இருந்து ஃபோன் பண்ணியிருப்பான், அவனுக்கு கொஞ்சம் விளையாட்டுத்தனம் ஜாஸ்தி, ஃபோன் பண்ணிட்டு ஃபோனை கொண்டு போய் ரைஸ் பாக்ஸ்ல ஒளிச்சு வச்சுட்டான்னு சொல்றாங்க. கபீரும் ஜோதியும் சிரிச்சுக்கிட்டு ரொம்ப கூலா இருக்கிற மாதிரி காட்டிப்பாங்க. போலீஸ் உங்க பையன் எங்க கூப்பிடுங்கன்னு சொல்ல கபீர் துரு துருன்னு ரெண்டு முறை கூப்பிட்டுட்டு லேட் ஆயிடுச்சு தூங்கிட்டு இருப்பான்னு சொல்றார். போலீஸ் சரி ஹெல்ப்லைனுக்கு கால் வந்தா செக் பண்ண வேண்டியது எங்க டியூட்டின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது கேஸ் ஸ்மெல் வருதுன்னு திரும்பவும் நின்னுடுவாங்க. கபீர் சரியா மூடி இருக்க மாட்டாங்க, என்னன்னு நான் செக் பண்றேன், இருந்தாலும் நீங்க ரொம்ப ஷார்ப்புன்னு சொல்லிட்டு போலீஸை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சுடுவார். இப்போ வன்ராஜ் ஜோதியை பார்க்க ஜோதி அந்த ஃபோனை போட்டு உடச்சிடுவாங்க. கபீர் பையனை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும், என் பொண்ணையும் விட்டுடு, உனக்கு என்ன வேணாலும் தரேன்னு சொல்கிறார். வன்ராஜ் வீட்டில் இருக்கிற வேல்யூபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வான்னு சொல்கிறார். கபீர் போயிட்டு நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வன்ராஜ் கையில் கொடுக்குறார். வன்ராஜும் அதை வாங்கிட்டு கிளம்பிடுவார். ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு ஜோதியும் கபீரும் ஜான்வி கிட்ட வர ஜான்வி அப்பவும் பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்றுட்டு வாசலையே பார்த்துட்டு இருப்பாங்க. ஜோதி பதறி அடிச்சுட்டு போய் கதவை திறந்து பார்த்தா வன்ராஜ் அந்த பணம் நகை எல்லாத்தையும் போட்டு எரிச்சிட்டு இருப்பார். வன்ராஜ் அவங்கள பார்த்து, நீங்கள் பண நகையெல்லாம் கொடுத்தா நான் வாங்கிட்டு அமைதியாக போயிடுவேன்னு நினச்சிங்களா? நான் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். ஆயிரம் வருஷம் கழித்து வந்திருக்கிற இந்த நாள் என்னோடது, இந்த நாளை பயன்படுத்திட்டு என்னுடைய பவரை நான் இன்க்ரீஸ் பண்ணுவேன்னு சொல்கிறார். வன்ராஜ் நூற்றுக்கும் மேற்பட்ட பொண்ணுங்களை நரபலி கொடுத்துட்டு பிளாக் மேஜிக் மூலமாக அதிக சக்தி அடையிறதுக்கான முயற்சியில் இறங்கியிருப்பார். இப்போ வன்ராஜ் திரும்ப வீட்டுக்குள்ளே போயிட்டு, ஜான்வி ரைஸ் பாக்ஸில் ஃபோன் இருந்தது உனக்கு தெரியும்ல, ஏன் என்கிட்ட சொல்ல, கன்னத்தில் அரைஞ்சிக்கோன்னு சொல்ல ஜான்வி கன்னத்தில் அரைஞ்சிப்பாங்க.
வேகமாக அரைன்னு சொல்ல தொடர்ந்து வேகமாக அரைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. வாயில ரத்தம் வர அளவுக்கு அரைவாங்க. வன்ராஜ் ஜான்வியை டார்ச்சர் பண்ணுறதை பார்த்துட்டு கபீரும் ஜோதியும் வேற வழி இல்லாமல் ஜான்வியை தன் கூட அனுப்பணுங்கிறது தான் வன்ராஜுடைய குறிக்கோள். அடுத்ததாக ஜான்வி உனக்கு மியூசிக் பிடிக்கும்லன்னு கேட்டுட்டு மியூசிக் போட்டுட்டு ஜான்வியை வேகமாக டான்ஸ் ஆட சொல்கிறார். ஜான்வியும் ரொம்ப நேரம் விடாமல் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஜோதி ஒன்றுமே பண்ண முடியலன்னு கண்ணீர் மல்க உட்காந்துட்டு இருப்பாங்க. வன்ராஜ் ஜோதியை பார்த்துட்டு இப்போமாவது பொண்ணை கன்னியாதானம் பண்ணி தரீங்களான்னு கேட்க ஜோதி பதில் சொல்ல மாட்டாங்க. ஜான்வி கண்டினியூஸாக டான்ஸ் ஆட அவங்களுக்கு பயங்கரமாக மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. ஜோதி ஓடி போய் தண்ணியை எடுத்துட்டு வந்து குடிக்க கொடுக்குறாங்க. ஆனால் வன்ராஜ் அந்த தண்ணியை குடிக்காத கீழே கொட்டுன்னு சொல்ல ஜான்வி தண்ணி குடிக்கணும்னு இருந்தாலும் வேற வழி இல்லாமல் தண்ணியை கீழே கொட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜோதி கிட்ட மேலே போய் உங்கள் பையனை பார்த்துக்கோங்க, ஜான்வி எப்போ தண்ணி குடிக்கணும்னு எனக்கு தெரியும்னு சொல்வார். ஆனால் ஜோதி அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க. வன்ராஜ் ஜான்வி கிட்ட நீ கிச்சனுக்கு போய் கத்தி எடுத்துட்டு வா, நான் பத்து என்றதுக்குள்ள அண்ணி மேலே போகணும், அப்படி போகலைன்னா அவங்க கழுத்தை அறுத்துடுன்னு சொல்றார். ஜான்வி கத்தி எடுத்துட்டு வந்ததும் வன்ராஜ் கவுண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஜோதி வேற வழி இல்லாமல் கண்ணீர் மல்க மாடிக்கு போயிடுவாங்க. வன்ராஜ் கொஞ்ச நேரத்தில் குரட்டை விட்டு தூங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ கபீர் மெதுவாக கீழே இறங்கி வருவார். ஜான்வி கையில் கத்தியை வச்சுட்டு கீழே இறங்குனா குத்திடுவேங்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு அங்கேயே யூரினும் பாஸ் பண்ணிடுவாங்க. கபீர் மேலே போய் ஜோதி கிட்ட விஷயத்த சொல்ல ஜோதி கீழே வந்து வன்ராஜ் கிட்ட நான் அவளை வாஷ்ரூம் கூட்டிட்டு போய் ட்ரெஸ்ஸை மாற்றணும்னு சொல்றாங்க. அதுக்கு வன்ராஜ் அங்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது, பேண்ட்டை மாற்றணும்னா இங்கேயே மாத்திடுங்க, ஜான்வி பேண்ட்டை கழட்டிடுன்னு சொல்ல ஜான்வியும் உடனே கழட்டிடுவாங்க. ஜோதி மாடிக்கு போய் பேண்ட்டை எடுத்துட்டு வந்து ஜான்விக்கு போட்டு விட்டுட்டு கோபம் தாங்க முடியாம வன்ராஜை கண்ணா பின்னான்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் கபீர் படிக்கட்டு வழியா கீழே இறங்கிட்டு இருப்பார். ஜோதி வன்ராஜை அடிக்கிறத பார்த்துட்டு ஜான்வி அவங்கள கத்தியால குத்த வருவாங்க. கபீர் அங்க வந்து ஜான்வியை தடுத்துட்டு அவங்கள படிக்கட்டுல கெட்டி போட்டுருவார். அதுக்கப்புறம் கபீர் வன்ராஜோட கழுத்தை நெரிச்சிட்டு ஜான்வியை நார்மல் ஆக சொல்லுன்னு சொல்றார். வன்ராஜ் சிரிச்சுக்கிட்டே ஜான்வி கிட்ட உங்க அப்பா உன்னை நார்மல் ஆக சொல்றார் சிரின்னு சொல்ல ஜான்வி காது ஜப்பு கிழியிற அளவுக்கு சத்தமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. வன்ராஜ் ஒழுங்கா எனக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா உயிர் போற வரைக்கும் இப்படி ஏதாவது பண்ணிட்டே தான் இருப்பான்னு சொல்றார். இந்த ஷாக்கெல்லாம் குறையறதுக்குள்ள வன்ராஜ் ஜான்வி கிட்ட நீ மேலே போய் உன் தம்பியை கொன்னுடுன்னு சொல்ல ஜான்வியும் வேகமா மேலே போவாங்க. ஆனா ஜோதியும் கபீரும் வேகமா மேலே ஓடி போய் ஜான்விக்கு ஒரு அறை விட்டுட்டு ஜான்வியை தடுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப ஜான்வி எனக்கு என்னாச்சு, நான் ஏன் இப்படியெல்லாம் பண்றேன், என்னை காப்பாத்துங்க டேடின்னு அழுதுகிட்டே வெளியே வந்து அவங்க ரெண்டு பேரையும் உள்ள வச்சு ரூமை சாத்திடுவாங்க. துருவ் அதுக்குள்ள தப்பிச்சு மொட்டை மாடிக்கு போய் கதவை சாத்திப்பார். ஆனா ஜான்வி அங்கேயும் வந்துடுவாங்க. கபீர் ஒரு வழியா கதவை திறந்து ஜான்வி பின்னாடியே ஓட ஜான்வி கத்தியால கபீர் கையில குத்திட்டு மாடியில இருந்து துருவை தள்ளி விட்டுருவாங்க. எல்லாரும் துரு இறந்து போயிட்டதா நினைப்பாங்க. ஆனா துரு வலி தாங்க முடியாம முணுமுணுக்க ஆரம்பிக்கிறார். அப்போ வன்ராஜ் அங்க வந்து உங்க பையனாவது உயிரோட இருக்கணும்னா உங்க பொண்ணை எனக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுங்கன்னு சொல்றார். அவங்க பையனோட உயிரை காப்பாத்தணுமேங்கிற பதப்பதப்புல சம்மதிச்சிடுவாங்க. வன்ராஜ் என் பொண்ணை பகவான் வன்ராஜுக்கு நிரந்தரமா அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்கன்னு சொல்ல அவங்களும் அப்படியே சொல்றாங்க.
அதுக்கப்புறம் வன்ராஜ் ஜான்வியை கூப்பிட்டுட்டு கிளம்பிடுவார். கபீர் ஜோதியையும் துருவையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டு சைக்கிள் எடுத்துட்டு அவங்க பின்னாடியே போவார். கபீர் பால்கனி வழியா கீழே இறங்கி வரும்போது சார்ஜில் இருக்கிற வன்ராஜ் மொபைல்ல இருந்து லைவ் லொகேஷனை வேலைக்காரர் மொபைலுக்கு ஷேர் பண்ணியிருப்பார். இப்போ கபீர் வேலைக்காரர் வீட்டுக்கு போய் அந்த மொபைலை வாங்கிட்டு லைவ் லொகேஷனை ட்ரேஸ் பண்ணி பின்னாடியே போக ஆரம்பிக்கிறார். வன்ராஜ் ஜான்வியை ஒரு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறார். அங்க ஏற்கனவே நிறைய பொண்ணுங்க இருப்பாங்க. எல்லாரையும் ஒரு மண்டபத்துல அசம்பிள் பண்ணுவார். அங்க ஒரு பெரிய தொட்டி இருக்கும். அதுல நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும். பொண்ணுங்க எல்லாம் அதுக்கு முன்னாடி நின்றுட்டு இருப்பாங்க. வன்ராஜ் பொண்ணுங்க கிட்ட, நான் ஒவ்வொரு கருப்பு பொம்மையை தொட்டில போடும்போது நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி வரணும், சிகப்பு பொம்மையை தொட்டில போடும்போது நீங்க எல்லாம் தொட்டிக்குள்ள குதிச்சிடணும்னு சொல்றார். பொண்ணுங்களும் அப்படியே பண்றோம்னு சம்மதிக்கிறாங்க. கபீர் ஒரு வழியா லொகேஷனை கண்டுபிடிச்சு அங்க வந்துடுவார். ஆனா வன்ராஜுடைய ஆளுங்க கபீரை அடிச்சு இழுத்துட்டு வந்து வன்ராஜ் காலடியில போட்டுருவாங்க. வன்ராஜ் எல்லா பொம்மையும் நெருப்புல போட்டிருப்பார். சிகப்பு பொம்மை மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கும். கபீர் ஜான்வி குத்தின கத்தியை கையில இருந்து பிடுங்கி அதால வன்ராஜுடைய நாக்கை அறுத்து நெருப்புல போட்டுருவார். இப்போ வன்ராஜால மந்திரம் சொல்ல முடியாது. அதனால பொண்ணுங்க எல்லாம் அதே இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. அடுத்ததா கபீர் வாய்ஸ் ரெக்கார்டரை ப்ளே பண்றார். அதுல வன்ராஜ் குரல்ல நார்மல் ஆகுன்னு சொல்ற மாதிரி இருக்கும். கபீர் வீட்டில் இருக்கும்போது வன்ராஜ் கிட்ட என் பொண்ணை நார்மலாக சொல்லுன்னு கெஞ்சிட்டு இருக்கும்போது வன்ராஜ் அதை கிண்டல் பண்ணிட்டு இருப்பார். அதை கபீர் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி நார்மல் ஆகுங்கிற சென்டென்ஸை மட்டும் சேவ் பண்ணி வச்சிருப்பார். அதை தான் இப்போ அவர் ப்ளே பண்ணது. அடுத்த சீன்ல போலீஸ் அந்த பொண்ணுங்களெல்லாம் அவங்கவுங்க வீட்டில் ஹேண்ட் ஓவர் பண்றதை காட்டுறாங்க. கபீரும் துருவும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. ஜான்வியும் ஜோதியும் அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்க. போலீஸ் அங்கே வந்து இது வரைக்கும் சால்வ் பண்ண முடியாத நூற்றுக்கணக்கான கேஸ் உங்களால சால்வ் ஆயிருச்சு, தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ ஓப்பனிங் சீன்ல காட்டின சீனை திரும்ப காட்டுறாங்க. அந்த ரேட்டை எடுத்துட்டு போனது வேற யாரும் இல்ல, கபீர். கபீர் வன்ராஜ போலீஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாம தப்பிச்சு போயிட்டாருன்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட்ல அடைச்சு வச்சு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம கொடுமைப்படுத்திட்டு இருப்பார். கபீர் வன்ராஜை பார்த்துட்டு அப்பா பொண்ணு மேல வச்சிருக்கிற பாசத்தை விட சக்தி வாய்ந்தது எதுவுமே இல்லை, பொண்ணை காப்பாத்துறதுக்காக அப்பா உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் போவார்னு சொல்றார். அதோட படம் முடியுது. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.